ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் ஆண்டுகள்ல அந்த இன்ட்ராஃபோட போராட்டம் வரும்போது எதிர்க்க எதிரில் இருந்த எல்லாருமே ஒரேடியா சேர்ந்து தானே அடித்தீங்க.
ஆமாம் ஆமாம் அடித்தோம் அடித்தோம்.
அம்னோ படு மோசமா நடந்துக்கிறாங்க, மஇகா இது வரைக்கும் ஒன்னையும் செய்யல, பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
ஆமாம் உண்மைதான். ஆமாம் ம்
யாராவது ஒருத்தரை வீழ்த்தணும்னா பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி தான் வந்து கலைவாணர்.
ஆ ஆ
அவரை வச்சு தான் வந்து முதல்ல பாம்பு வீசப்படும், இவரை பத்தி நீங்க தப்பா பேசுங்க அப்படின்றது கலைவாணர் ஒரு கருவியா பயன்படுத்தப்படுறாருன்றாங்களே.
ஆ ம் அவர் வந்து அவரோட குறிக்கோளில் தான் இருப்பாரே தவிர எதுக்கு வேணாலும் வளைஞ்சு போகக்கூடியவர் அவருக்கு.
ம் ம்
இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும், கொஞ்சம் அரசியல் பேசலாம்ல.
நல்லா தான் பேசி இவ்வளவு நேரம் அரசியல் தானே பேசுறீங்க.
ஓகே பாருங்க, இன்னைக்கு ஒட்டு மொத்தம் இந்த நாட்டில் உள்ள இந்தியர்கள் மட்டுமல்ல எல்லாமே அம்னோ மோசமானது, மஇகா மோசமானது, அம்னோ மோசமானது, மஇகா மோசமானது, துரோகிகள், இன துரோகி அப்படியெல்லாம் பேசி சொல்லுங்க.
இல்லை, நான் ஒண்ணே ஒன்று கேட்டுக்கிட்டா, இதெல்லாம் நீங்க தானே விதைச்சீங்க.
இல்லை இல்லை நான் பேசுறது கூட
நீங்கன்னு சொல்றது வந்து அந்த இரண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் ஆண்டுகள்ல அந்த இன்ட்ராஃபோட போராட்டம் வரும்போது எதிர்க்க எதிரில் இருந்த எல்லாருமே ஒரேடியா சேர்ந்து தானே அடித்தீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் அடித்தோம் அடித்தோம்.
அம்னோ படு மோசமா நடந்துக்கிறாங்க, மஇகா இது வரைக்கும் ஒன்னையும் செய்யல, நாங்க வந்தா எல்லாத்தையும் மாத்திடுவோம் திருப்பிடுவோம் அப்படின்னு தானே சொன்னீங்க.
ஆமாம் உண்மைதான். ஆமாம் ஆமாம் மாற்றிடுவோம். ஆமாம் உண்மை உண்மை. அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் நான் சொன்னேன்.
இப்ப நீங்க ம்
ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒம்பது பிறகு உண்மையை மக்களிடையே சொன்னேன்.
ம்
எவ்வளோ எதிர்ப்புகள் என்னென்னமோ வந்தது. ஆ இன்னொன்று இந்த நீங்கள் மறந்துட போகிறேன், இந்த பண்டிகொட்டாய் பிரச்சனைக்காக என் வீடே பெட்ரோல் பம்ப் போட்டானுங்க.
ம் ம்
இரவு ரெண்டு மணிக்கு வீட்டிலெல்லாம் பெட்ரோல் பம்ப் போட்டது தமிழன், சின்ன கைக்கூலியாக இருந்து தமிழன் தான் பெட்ரோல் பம்பும் போட்டான்.
ம்
அது மறந்துட போகிறேன். ஆகையால் இந்த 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 ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஒரு சுயமாக, அதாவது நம்ம மஇகா வந்து ஒரு ஆள விருஷம் இருந்தாலும் நிறைய கோளாறுகள் இருந்தனால மக்கள் பிரச்சனை குரல் கொடுக்கல.
ம் ம்
அதனால தான் அன்னைக்கு மக்கள் எழுந்தாங்க.
ம்
இன்னைக்கு மஇகா ஹோல்டிங்ஸை வச்சுக்குவோம்.
ம் ம் ம்
இன்னைக்கு பழைய கதையாக இருந்தாலும் அது வரலாறு பூர்வமான கதை. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்திய சமுதாயமும் ஒரு தலைவனை நம்பி தானே பின்னால் போணுச்சு.
ம்
நம்மளை கொண்டு போய் உச்சியில் நிறுத்த போகிறாங்க. அதுக்கு பிறகு மக்களை வந்து பயன்படுத்தி அதை வந்து என்ன செஞ்சிட்டாங்க, இது வந்து ஷேர் மார்க்கெட்.
ம்
அன்னைக்கு ஷேர் மார்க்கெட் மக்களுக்கு தெரியல, பாமர மக்களுக்கு தெரியல, ஆரம்பம் தெரியல, இது ஷேர் மார்க்கெட் ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை.
ஆரம்பத்தில் ம்
அதுக்கு பிறகு இன்றைக்கு அந்த பணத்தெல்லாம் கொடுத்துட்டு கொடுத்துருக்காங்க. சில பேர் வாங்கியிருக்காங்க, சில பேர் வாங்கலை, நிறைய பேர் மாண்டவங்களும் உண்டு.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், யூனிவர்சிட்டியில் பள்ளி இந்த கோட்டா சிஸ்டம் பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து இன்றைக்கும் இருக்குது.
ம்
அன்னைக்கு இருந்தப்போ இதெல்லாம் மாற்றங்கள் வரும்னு சொல்லி தான் ஒரு பெரிய போராட்டம் நடந்தது.
ஆனால் நஜீப் அந்த காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள் வந்தது இல்லை?
நிறைய வந்தது, நிறைய வந்தது. அது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நான் கையெழுத்து கும்பிடணும், கட்சியை விட்டு வெளியானதே பெரிய விஷயம். நான் வந்து நீக்கப்படலை, நான்லாம் தூக்கி போட்டு வந்தேன்.
ம் ம்
அதுக்கு பிறகு நிறைய பேர் கட்சியில் நீக்கினாங்க.
ம்
நான்லாம் போடா அப்படின்னு தூக்கி போட்டு வந்து இன்றைக்கு நான் எந்த கட்சியிலும் இல்லை.
ம்
வந்தேன், இருந்தது ஒரே கட்சி. ஏன்னா கொள்கை ஒன்று.
ம்.
புரட்சி தலைவர் சொன்னது கொள்கை வேறு, நட்பு வேறு. நட்புன்ற முறையில் எல்லாரும் இருக்கலாம். இன்றைக்கி நான் எல்லா மஇகா தலைவரும், அம்னோ தலைவரும், எல்லா கட்சி தலைவர்களும் என் கூட நல்ல நெருக்கம் இன்றைக்கும்.
ம், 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 ம்.
ஆனால் கட்சியில் நான் சேர்ந்தாக்க எனக்கு இன்றைக்கி உள்ள இந்த செல்வாக்கு, என்னோட சுய மதிப்பு இதெல்லாம் இல்லாமல் போயிடும்.
ம், ம்.
நான் வந்து போராட்டவாதிங்க, நான் எதுனாலும் போய் போராடணும்.
ஆனா இந்த இடத்துல நான் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டாகணும். உங்க மீது எப்போதுமே ஒரு பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
ம்
யாராவது ஒருத்தரை வீழ்த்தணும்னா பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி தான் வந்து கலைவாணர்.
ஆ ஆ
அவரை வச்சு தான் வந்து முதல்ல பாம் வீசப்படும்.
ஆ
இவரை பத்தி நீங்க தப்பா பேசுங்க அப்படின்றது கலைவாணர் ஒரு கருவியா பயன்படுத்தப்படுறாருன்றாங்களே, தெரியுமா உங்களுக்கு அதை பத்தி?
ம் தெரிலங்க, உண்மையிலே தெரியல.
ம். ஏதாவது ஒரு அரசியல் தலைவர் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா கலைவாணர் போலீஸ் ரிப்போர்ட் பண்ணுவாரு.
ஆ
கலைவாணர் போய் ரிப்போர்ட் ஒரு தலைவர் அடிப்பாரு.
ஆ
அப்ப கலைவாணர் வந்து இந்த பிகேஆர்ல இருந்து வெளியான பிறகு இது இதையே தான் வச்சுட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு இஷ்யூ.
நான் அடித்த ஒரே தலைவர் அன்வார் ஒண்டி தானங்க அடித்தேன்.
ம்.
வேற எந்த இந்திய தலைவனும் இது நாள் வரையும் நான் அடித்தது இல்லையே. ஆளுங்கட்சியிலும் சரி எதிர்கட்சியிலும் சரி தனிப்பட்ட விமர்சனங்கள் கூட நான் பேசுனது கிடையாது.
ம்.
இந்த நாள் வரை, இந்த தேதி வரை எந்த தனிநபர் மேலேயும் நான் எந்த தாக்குதலும் செய்தது கிடையாது. எனக்கு வந்து அன்வார் செய்த துரோகம் ஏற்றுக்கொள்ள முடியல, இந்திய சமுதாயத்துக்கு நடக்காது, இது வந்து ஒரு நாடகம் தான்.
ம்.
டக்க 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 டக்கா மாசு சிவாஜி குளுவார் எம்ஜிஆர் டயலாக்கை வந்து நான் கூட வரேன், பெருமாத்தாங் பாவில் நான் கூட வரேன், கேட்குறாரு இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட் பேசலான்னு.
ம்.
அப்போ நான் சொன்னேன், இந்தியர்களிடையே இப்போ உள்ள நல்ல டைட்டில்னா இதெல்லாம் ரஜினிகாந்த் படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்கண்ணே. உடனே நான் தான் சொன்னேன், இதுதான் டக்க டக்கா மாசு சிவாஜின்னு சிரிச்சிட்டு வந்தோம். எதிர்பார்க்கல, இறங்கின கடை மேடையில் அவர் இதை பேசுகிறாரு. அப்போ எது தேவையோ அதை எடுத்துக்கிட்டு இந்தியர்களிடையே ஒரு அதாவது பாருங்கள் ஒரு விஷயம், இந்த நாட்டில் பி ரம்லி மாதிரியோ இல்லை ஜீன் சம்சிடின் மாதிரியோ மலாய்க்காரர்களிடையே ஒரு தலைவன் இன்னைக்கு ஜைட்டாமுடியே மேடையில் போய் நடித்தான்னு சொன்னால் தூக்கி போடுறோம் அந்த சமுதாயம். இல்லை அன்வார் இப்ராஹிமே போய் மலாய்க்காரர்களிடையே பி ரம்லி மாதிரி இந்த மாதிரிலாம் நடித்தா தூக்கி போட்டுரும். சீன சமுதாயமும் அதே மாதிரி தான். சீன சமுதாயத்தில் மாசிசா தலைவனோ டிஏபி தலைவனோ ஜாக்கி சான் மாதிரி புருஸ்லி மாதிரிலாம் மேடையிலாம். ஆனால் இந்திய சமுதாயத்தை வந்து நல்லா படித்து வச்சாலும் அன்வார் இப்ராஹிம் மேடையில் போனால் நான் ஆணையிட்டால்னோட இந்த பற்று எம்ஜிஆர் மாதிரி உள்ள பற்று ஒரு தலைவனை பார்த்து ஓ அவர் செஞ்சிருமா அப்படின்னு நம்பி ஏமாந்து போன சமுதாயம் இது.
ம். அடுத்த தலைமுறையும் சேர்த்து நம்ப வச்சுட்டீங்க.
ஆமாம், நான் நம்ப வைக்கல, அவங்க நம்ப வச்சுட்டாங்க.
இல்ல இப்ப இந்த ஒரு கேள்வி என்கிட்ட இருக்கு. பிரச்சனைகள் கலைவாணர் கிட்ட வருதா, இல்ல பிரச்சனைகள் இருக்கிற இடத்துல போய் கலைவாணர் நிக்கிறாரா தன்னை வந்து பிரபலப்படுத்தணும்ட்டு?
ம் எனக்கு தெரியாதுங்க, அவங்களே கூப்பிடுறது. இன்றைக்கி கூட பாருங்கள், ஒரு நாலு கோல், இந்த கொலை விஷயம் நடந்துட்ட பிறகு நாலு கோல்.
ம். ம்.
அப்போ நான் சொன்னேன், நான் ஃபோனில் வந்து உங்களை சந்திக்கிறது எனக்கு ஒன்றும் இல்லை, நேராக வாங்க, நேராக.
ம்.
ஏன்னா நான் பார்க்குறதெல்லாம் எந்த ஃபோனும் நான் வந்து பேசுவேனே தவிர நேராக சந்தித்து விவாதித்து தான் செய்கிறது.
ம். ம்.
ஆகையால் நடந்த சம்பவம் எனக்கு எப்படிங்க தெரியும்?
ம்.
அவங்க ஒரு நம்பிக்கையில் வராங்க, நம்பிக்கையோட தேசிய தலைவர்.
ம்.
அதாவது நான் வந்து விமர்சனக்குரியவன், நல்லதும் பேசலாம் கெட்டதும் பேசலாம்.
ம்.
ஒரு தலைவன் ஒரு அரசியல்வாதி எதாக இருந்தாலும் நல்லதும் பேசுவாங்க கெட்டதும் பேசுவாங்க.
ம்.
ஆனால் எனக்கு மடியில் கேனாலும் நான் எல்லா இடத்துலையும் ஒண்டி தானே போய்கிட்டு இருக்கேன்.
ம்.
பத்து பேர் கூப்பிட்டு பயந்து இந்த கடையில் உட்காரக்கூடாது, அந்த கடையில் உட்காரக்கூடாது, இங்கே உட்காரக்கூடாது அப்படி இல்லையே.
ம்.
தெருவுலையும் இருப்பேன், எங்கே வேணாலும் இருப்பேன். அந்த மக்கள் கூப்பிடும் போது அந்த பிரச்சனைகளை பார்த்து சரி இது வேற யாரும் தலையிட்டு இருக்காங்களா இல்லையா? இல்லைன்னும் போது நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க.
இப்ப நீங்க எங்களுக்காக ஒரு விஷயம் சொல்லுங்க. Nambikkai Online மீடியாவும் நீங்க வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அமைப்பும் தனித்தனியானது அப்படின்றத நீங்க பதிவு பண்ண.
ஓகே, இது தெளிவாக நிறைய பேர் எனக்கு கூட கால் பண்ணிட்டு,
ம்.
டத்தோ உங்களோட சேனலில் வந்து இந்த மாதிரி, நான் என்னோட இல்லைங்க, அது நம்பிக்கை வேறு. அதாவது நம்பிக்கை வந்து ஒரு மாத, அதாவது வார இதெல்லாம் மாத இல்லை, ஒரு அருமையான இஸ் இஸ்லாமிய நண்பர் வச்சுருந்தார்.
ம். டத்தோ ஸ்ரீ இக்பால்.
ஆமாம், சிறப்பு, அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது நானும் முன்ன வாங்கி படிச்சிருக்கேன். அதாவது இந்த நாட்டில் தமிழை வளர்த்தது ஒரு காரணம் என்னன்னா இந்திய முஸ்லீம்கள் தான். எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், நான் பள்ளி பருத்த ஸ்கூலுக்கு போகும்போதே காலையில் இந்த இஸ்லாத்தை பற்றி பேசுவாங்க, தூய தமிழில் சுத்தமாக பேசுவாங்க.
ம். ஆறு ரெண்டு ஆறு மூணுக்கு.
ஆமாம், அருமையாக இருக்கும்.
ஆ.
அப்போ எங்கள் அப்பா என்ன சொல்ல, கேட்டுட்டு தான் நீ போகணும் அப்படின்னு அந்த மாதிரி ஊட்டி வளர்த்தனா தமிழ் பள்ளி இல்லைங்க, ஆரம்ப பள்ளியிலேருந்து ஏசிஎஸ் தான்.
ம். ம்.
ஆனால் இந்த பற்று, எம்ஜிஆர் மேலே உள்ள பற்று, பெரியாரோட கருத்துக்கள் இதெல்லாம் கொண்டு வரும்போது தான் அந்த தமிழ் மேலே வந்தது. அப்போ இந்த நாட்டில் எங்கள் அப்பா சொல்லுவார், தமிழ் நல்லா இருக்குதுனாக்கா இந்திய முஸ்லீம்கள் தான் அந்த மாதிரி. அப்போ இந்த நம்பிக்கைன்ற நாலு இதெல்லாம் பார்த்தேன், அந்த ஞாபகம் வரும். அதுக்கு பிறகு நஜீப்போட நெருக்கமாயிட்ட பிறகு முன்னால் பிறகு அவருக்கிட்ட பிறகு அவருக்கு அடிக்கடி நல்ல வார்த்தை சொல்லுவார், பாசிட்டிவாக சொல்லுவார், நம்பிக்கை அப்படின்னு அந்த முழக்கம் வந்து எனக்கு பிடிச்சது.
ம். ம். நம்பிக்கை.
பதிவு பண்ண போது பதிவு கொடுக்க மாட்டான், அங்கேயும் சண்டை, ஏன்னு கொடுக்க முடியாது, இல்லை அது நம்பிக்கைனா யாக்கினா கத்தலூசான் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம், இல்லை அதை மலாயிலே வைக்கலாம், அது என்னோட உரிமை, இந்த நாட்டில் வந்து முழு உரிமை இருக்குது.
ம். ம்.
அப்போ தான் நம்ம செக்ஷன் சொல்லுவோம், one five two one five இதெல்லாம் சொல்லி கிள்ளி. அப்புறம் நான் என்ன செஞ்சு சும்மா சொன்னேன், சரி பிரதமர் வந்து நம்பிக்கைன்னு சொல்கிறாரு, அப்போ பிரதமர்கிட்ட நீ கேட்குறியான்னு கேட்ட பிறகு ஆர்ஓஎஸ்ல வந்துட்டு அதன் இயக்குனர் அஞ்சு நிமிஷம் லூஸ் பண்ணி கொடுத்தாரு.
ம். ம்.
நம்மளோட என்னன்னா எங்களோட நம்மளோட வந்துட்டு இயக்கம் ஆர்ஓஎஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் சொசைட்டியில் இருக்க நம்பிக்கை, உங்களோட வந்து நிறுவனம் ஆர்ஓசி சென்ட்ரியன் புராட்.
ம்.
நிறைய பேருக்கு அதை வந்து தெளிவாக மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால்
இல்ல, நிறைய பேர் நமக்கே அனுப்புறாங்க, இந்த பிரச்சனை இருக்கு வாங்க வந்து எங்ககிட்டயும் பேசுங்க அப்படின்னு. அதுதான் நாங்க சொல்லணும்னு நினைக்கிறோம். உங்களுடைய நேரடியா உங்க இடத்துல நிறைய பிரச்சனைகள் நடக்குது, அதை ஒரு செய்தியாக வெளியிடுவதற்கு நாங்கள் தயங்குறது இல்லை. உங்களோட நிறைய செய்திகளை நாங்க வெளியிடுறோம்.
ஆமாம் ஆமாம்
ஒவ்வொரு இப்ப கூட உங்களுடைய செய்திகளை வெளியிடுறோம், செய்திகளை வெளியிடுறோம். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இறங்கி அங்க பிரச்சனைனா வாங்கன்னு சொல்றது வந்து அவர் நம்பிக்கை இயக்கம். ஆஹ் நீங்க வந்து அவங்கள தான் தொடர்பு கொள்ளணும்.
ஆமாம்
இங்க நான் இன்னொன்னு உங்ககிட்ட கேட்கணுமே, இப்ப இப்பதான் நீங்க மாட்டா போறீங்க என்கிட்ட.
சொல்லுங்க.
நிறைய பேரை பத்தி விமர்சனங்கள் உங்களுக்குள்ள இருக்கும். இப்ப கூட பிரதமரை குறித்து நீங்கள் பேசியிருந்தீர்கள், உங்களுடைய ஆதங்கம் அது.
ஆமாம்,
ஆனா உண்மையா இந்த இத்தனை ஆண்டு காலமாக அரசியல பயணிக்கிற நீங்க இப்போ ஒரு விஷயத்தை உண்மையை சொல்லுங்க. இந்திய சமுதாயத்திற்காக இந்த நாட்டில் சிறப்பாக செயல்படக்கூடிய கட்சி எது, அல்லது பேசக்கூடிய தலைவர் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னைக்கு நல்லா தமிழ் பேசக்கூடிய தலைவரே இன்னைக்கு ரொம்ப மிக குறைவாக போயிடுச்சு. இன்னைக்கு இதை நீங்கள் ஓப்பனாக சொல்லலாம், எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு மாய்க்காவில் எடுத்துகிற நல்ல தூய தமிழில் தெளிவாக மக்களிட சிறப்பாக போய் சேரக்கூடியதுன்னா டத்தோ சி சரவணன் அவர் பேசுகிறார். இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் எடுத்துக்கிட்டாக்கா இன்றைக்கு ஆளும் கட்சி எதிர்கட்சின்னு இருக்கும். இன்றைக்கி ஆளும் கட்சியில் வந்து பிகேஆர்எஸ் சேர்ந்தவர், டிஏபி சேர்ந்தவர் இருக்காங்க.
தமிழே தெரியலையேங்க.
ம்.
இன்னைக்கு நானும் தான் தமிழ் ஸ்கூல் போகல, ஆனால் தமிழன்ற அடிப்படையில் தமிழ் படித்து தமிழ் பேச வேண்டிய எனக்கு கடமை, அதை நான் பேசுகிறேன் இல்லையா?
ம். ம். ம்.
ஆகையால் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் வந்து தமிழ் பேசக்கூடிய ஆள் இல்லை அப்படின்னு சூழ்நிலை வந்து இந்தியர்களை பற்றி அவங்களுக்கு உள் மனதில் அது கொண்டு வரணும்ல.
ம்.
இந்த விஷயத்தை இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறாங்க, நீங்கள் நல்ல கேள்வி கேட்டுங்க. கிலாங் பார்த்தா இடைத்தேர்தலில் ஜாசிகா என்ன சொன்னாங்கன்னாக்கா, டிக்ளராசி கிலாங் பார்த்தாங்கன்னு வெளியிட்டாங்க.
ம்.
டிக்ளராசி கிலாங் பார்த்தாங்கன்னா இந்த நாட்டு இந்தியர்களை கொண்டு போய் உச்சியில் நிறுத்திடுறோம் அப்படின்னு சொல்லி வீடு அமைப்பு திட்டம், கல்வி திட்டம், புறக்கணிக்கப்பட்டவர்கள் தோட்ட பாட்டாளிகளுக்கெல்லாம் வீடு அமைப்பு திட்டம். இன்னைக்கு நீ தானே ஆட்சியில் இருக்க, அன்வார் தானே ஆட்சியில் இருக்காரு, டிஏபி சேர்ந்த அத்தனை பேர் இன்னைக்கு இருக்கீங்களா, மந்திரியா இருக்கீங்களா? தமிழ் தெரியாத ஆளெல்லாம் இன்னைக்கு வந்து அங்கே போட்டு டிப்யூட்டி மினிஸ்டராக இருந்து அதை பற்றியே பேசலையே.
ம்.
அப்போ இடைத்தேர்தலுக்கு நம்ம கருவேப்பிள்ளை மாதிரி இஷ்யூவை தமிழான ஏற்றி விட்டுருவோம், தக தகன்னு ஏறிட்டோம்.
ம்.
ஜெயிச்சிட்ட பிறகு இன்ன வரைக்கும் டிக்ளராசி டிக்ளரேஷன் பாருங்க, பெரிய டிக்ளரேஷன். அங்கே நாலு பேர் வந்து கிட்ஸாங்க இன்னைக்கு அங்கே உட்காந்துக்கிட்டு டிக்ளரேஷன். இதே குலசேகரன் இருக்கார்ல, இன்னைக்கு துணை அமைச்சராக இருக்காரு, இவர் தானே வீரவசனம் பேசினாரு.
ம். ம். ம்.
இன்னைக்கு தோட்ட பாட்டாளிகள்லாம் நிறைய பேர் ஸ்லாங்கூரில் எடுத்துக்கிட்டாலே நிறைய தோட்டங்கள், ஹைலேண்ட் மீட்லேண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம்.
ம். ம்.
நம்மளுக்கு வீடு அமைப்பு திட்டம் வரல, இன்ன வரைக்கும் ஒரு திட்டங்கள் கொண்டு வரலையே பார்லிமெண்ட்ல.
ம். இப்ப இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி எட்டு தொடங்குனதுல இருந்து இந்த அம்னோவை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய இந்திய தலைவர்கள் வந்து இந்தியர்களுக்கு குடியுரிமை சிக்கல் இருக்கின்றது, தோட்ட துண்டாடல் சிக்கல் இருக்கின்றது, நில சிக்கலை இந்தியர்கள் எதிர்நோக்குறாங்க, அஹ் உயர்கல்வியில இந்திய மாணவர்களுக்கான இடம் இல்லை, அரசு துறையில வேலை வாய்ப்பில்லை இந்தியர்கள் இப்படியேன்னு நிறைய குறை சொன்ன தலைவர்கள் தானே இன்னைக்கு இப்போ பதவியில இருக்காங்க.
ம் ஆமாம் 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 ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே ஒன்று ஒரு ஒரு கடுகு அளவு கூட செய்யலைங்களே.
இதெல்லாம் தீர்த்துட்டாங்களா அவங்க?
ஒரு கடுகு நூறு நாள் சொன்னாங்க. இந்த டிக்ளரேஷன் கிலாங் பார்த்தால கூட எல்லாம் நூறு நாள், நாங்கள் ஆட்சியில் வந்து நூறு நாளில் செஞ்சிருவோன்னு. அப்போ அதில் ஒன்று ஒரு தலைவர் இருந்தார், அவர் என்ன சொன்னார்னா, இடைநிலை பள்ளி, தமிழ் பள்ளி, இடைநிலை பள்ளி வந்துடும்னாரு.
ஆ, இன்னும் இருக்காருல்ல?
இன்னும் இருக்கார், இன்னும் இருக்காரு.
ம், ம்.
தனிப்பட்ட விமர்சனம் எனக்கு அவருக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் நீ கட்சியில் இருக்கும்போது பெரிய வீரவசனம் பேசுனீங்க, ஆனால் கட்சியில் இருக்கும்போதே பொது, அதாவது மத்திய அரசை பிடிச்சிட்ட பிறகு ஒன்றுமே செய்யலையே.
ம். ம். அப்ப இதெல்லாம் வெறும் வெற்று வாக்குறுதிகள் வந்துன்றீங்க.
அதாவது இந்திய சமுதாயம் வந்துங்க நம்மளோட டிஎன்ஏ அந்த மாதிரி நினைக்கிறேன். சங்க காலத்துலேருந்து இப்படி தான் இருக்குது.
ம்.
இன்றைக்கி நம்மளும் ஒன்றும் சேர மாட்டோம்.
ம்.
அதாவது இன்றைக்கி கலைவாணர் ஒரு நல்ல விஷயம் செய்கிறாருனாக்கா என்ன பிடிக்குதே இல்லையோ, தனிப்பட்ட விமர்சனம் வந்துட்டு சரி அந்த ஆள் நின்று போராடுறானே, நம்ம ஒரு பத்து பேர் போவோம், யார் செய்கிறாருன்னா பார்க்குறான், இஷ்யூவை பார்க்க மாட்டான்.
ம், ம்.
அந்த மாதிரி. ஆனால் நான் அப்படி இல்லை, யார் எது செஞ்சாலும் எனக்கு பிடிக்குதே பிடிக்கலையே அது ரெண்டாவது பிரச்சனை.
ம்.
இங்கே இருப்பதோ சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், எண்ணிப்பாரு தெளிவாகும்.
ம், ம், ம்.
இதை முடிச்சுட்டு நம்ம போகணும். ஆகிய களத்தில் இறங்கி செய்யணும், மயிலே மயிலன்னு இறகு போடாது அப்படின்னு போகணும்.
ம், ம்.
ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, தமிழ் பள்ளி போராட்டம். நீங்கள் பாருங்க உதாரணம், நீங்கள் அருமையான கேள்வி கேட்டீங்க, யார் தான் இந்த நாட்டில் இந்தியர்களுக்கு குரல் கொடுக்க போகிறாங்கன்னு. இது பேட்டி போட்டியாகவே இருக்குது.
ம்.
யாரு வந்து கொடுக்குறது போட்டி?
யார் இன்னைக்கு பாருங்க, பிரதமர் வந்து இந்தியாவுக்கு போயிட்டார். அவங்க கட்சிக்குள்ள என்ன ஓடுது, என்னடா இத்தனை பேர் இருக்கோம், வேற யாரை கூட்டிகிட்டு போகிறாங்களே, இன்னைக்கு அது பெரிய இஷ்யூவாக ஓடுது.
ம். ஆமா, நீ வாட்ஸ்அப் ஃபுல்லா தானே.
அது ஓடுது. பிகேஆர் கட்சியில் எடுத்துக்கிட்டாக்க அங்கே இருக்கிற இன்னைக்குன்னு இல்லை, அதான் சொன்னோம் நம்ம டிஎன்ஏ இந்த மாதிரி. மற்றவனுக்கு வேணா அவன் அடிமையாக இருப்பான், ஆனால் நம்ம ஒரு தாய் மக்களாக நம்ம இனத்துக்குள்ளேயே போட்டி போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்னொரு ஒருத்தன் ஒரு காலத்தில் வெள்ளையனுக்கு அடிமையாக இருந்தான், வெள்ளையன்ட்டு அடிமையாக இருந்தால் தமிழன் பூரா அடிச்சுக்கிட்டனால தான் உன்னெல்லாம் போனது. அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்த நாட்டில் அன்வார் மலாய்க்காரர், அவருக்கு விசுவாசமாக இருக்காங்க. ஆனால் இவங்களுக்குள்ள போட்டி போடும்போது தான் அவர் அன்வாரை பற்றி எனக்கு தெரியும். அவர் என்ன சொல்லுவார், அப்பா இன்னும் பங்சா மச்சனே திருவிழா காரி துப்புறானுங்க கட்சிக்குள்ள. அதனால கட்சிக்குள்ள காட்டி கொடுக்கணுன்னே இன்னொரு தமிழனை பற்றி காட்டி கொடுக்கணுன்னே இவன் தான்.
ம்.
அவன் நல்லவன் இல்லை, அவனுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அவனுக்கு அந்த ஸ்கேண்டல் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்போது தொல்லை தீர்ந்துச்சுன்னா நான் வெளியே வந்தாலும் சந்தோஷமாக இருக்கிறேன்.
சரி, இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணுமே. நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டி வெளியே போறீங்க, எல்லாத்தையும் பார்க்குறீங்க, கவனிக்கிறீங்க, உதவி செய்றீங்க. எங்கிருந்து வருகிறது இந்த பொருளாதார பலம்?
பொருளாதாரம் வந்துங்க, அதாவது என்னோட சொந்த பொருளாதாரம் தான். சொந்த பொருளாதாரம் இன்றைக்கி வந்துட்டு இயற்கை அருளால் உழைப்பை உயர்வு தரணும்னு சொல்லி, ஏன்னா நான் கஷ்டத்தை நிறைய பார்த்தவன். பள்ளி பருவத்திலேயே வந்து நான் காலையில் போய் பசியார வைக்கணும். என் தாயார் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய தெய்வம். பசியாறு செஞ்சு கொடுப்பாங்க. நான் போய் பசியாறு விற்றுட்டு தான் ஸ்கூலுக்கு போகணும். என்னோடய எஸ்பிஎம் எக்ஸாம் கூட காலையில் போய் பசியாறு விற்றுட்டு திருப்பி ஸ்கூல் முடிஞ்சு வந்து மத்தியானம் வந்து வடை கறிப்பாப்பு அதெல்லாம் பைஸ்கலில் கட்டி விற்றுட்டு அது போகும்போது ஃபொம் சிக்ஸ் விற்கும் போதும் நான் இந்த மாதிரி போகும்போது சுட சுட சட்னி இருந்தது.
ம்.
ஒருத்தர் ஃபொம் சிக்ஸ் படிக்கிறேன், டே தோசை நான் கொண்டு போய் சட்னி அப்படியே சுட சுட ஊற்றி விட்டுட்டேன். அப்புறம் தான் எங்கள் அம்மா பார்த்துட்டு பையன் பெருசாகிட்டான், கோவம் வந்துருச்சு, இதெல்லாம் வேணாடா அப்படின்ட்டு அந்த போ அந்த பின்னால் நோக்கி பார்க்க கஷ்டங்கள்லாம் எனக்கு தெரியும்.
ம்.
இன்றைக்கி என் பிள்ளைங்களாம் நல்லா அக்கௌண்ட்டில் அப்படி தூங்குறதுனால அவங்களுக்கு வந்து, ஆனால் நம்ம சொல்கிறதுனால பிள்ளைங்க கரெக்டாக இருக்காங்க, அந்த கஷ்டங்கள் தெரியும்.
ம். ம்.
ஆகையால் இதெல்லாம் இருக்கிறதுனால இன்றைக்கி ஓரளவு வந்து வியாபாரங்கள் பரவாயில்ல, சுமாராக இருக்கிறதுனால ஆமாம் ஒருத்தருக்கு தான் இருக்கும்.
ம். நீங்க வர்த்தகத்துல தான் இருக்கீங்க. ம்.
இல்லாட்டி வேறு செயல்பட முடியாது.
ம். ம்.
எனக்கு எந்த புறந்தொக்கானும் கிடையாதுங்க.
ம்.
நஜீப் இருந்த காலத்தில் உண்மையிலேயே மனசாட்சியோட சொன்னோம், நஜீப் இருந்த காலத்தில் நல்ல புறந்தொக்கன் வந்தது.
ம்.
அவர் ஒரு பேப்பர் கொண்டு போய் கொடுத்தாக்கா அவருக்கு தெரியும் இவர் செய்வார்னு பார்த்து கொடுத்தார்.
ம். ம்.
அவர் கொடுத்தது இருக்குது, இல்லை மற்றது யாரும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் இவங்கள்ட்ட வந்து யார்கிட்டையும் இன்ன வரைக்கும் இது நேரடி அலையாக இருந்தாலும் சரி பதிவாக இருந்தாலும் சரி யார்கிட்டையும் ஒரு டானா கூட நம்ம கேட்டதில்லை.
ம்.
இந்த அரசாங்கத்திலையும் சரி எம்பிக்கிட்டையும் சரி இன்னைக்குள்ள ஆட்சியிலையும்.
க- கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்டா, இந்த ஆட்சி நிலைக்கும்னு நினைக்கிறீங்களா?
சொல்லுங்கள், நிலைக்குங்க இந்த ஆட்சி நிலைக்கும்.
ம்.
அடுத்த பொது தேர்தல் வரைக்கும் இந்த ஆட்சி நிலைக்கும்.
ம்.
அதுக்குள்ளே நம்ம இந்தியர் ம்
இல்ல, இந்த ஆட்சி நிலைக்கும். அப்ப தப்பா கேட்டேன் நான் கேள்வி. இந்த ஆட்சி அடுத்த பொது தேர்தலில் தற்காக்குமா அப்படின்னு கேட்கிறேன்.
அது வந்து நீங்கள் பாருங்கள், தமிழை வந்து சிப்பாட் லூப்பா, மகாதீர் வந்து சொன்னார் மலாயு மூடா லூப்பான்னு. நம்ம வந்து சிப்பாட் லூப்பா, அவன் மூடா லூப்பா, இவன் சிப்பாட் லூப்பா.
ம்.
இன்னைக்கு நாளைக்கே அன்வார் வந்து ஒரு பெரிய நாடகம், அவருக்கு தெரியும் எப்போ நாடகம் நடிக்கணும்ன்ட்டு.
ம்.
பிரதமர் அவர் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கரெக்டாக ரெண்டு வருஷம் இருக்கும்போது அவரோட ஸ்டார்ட் பண்ணிடுவார்.
ம்.
ஸ்டார்ட் பண்ணிட்ட பிறகு அவரோட போடுற ட்ராமாவுக்கு தமிழர்கள் வந்துட்டு இந்தியர்கள் குறிப்பாக ஓ அவர் மாறிட்டாரு அப்படின்னு போய் போட்டாதான்.
ம்.
ஆனால் மாற்றங்கள் வந்து பெரிய கஷ்டம். இன்னைக்கு பாருங்க, ஒரு கட்சி வந்து பாட்டெல்லாம் பாடி அவர் வீழ்த்தணும்னு நினைச்சாரு. ஆனால் அந்த கட்சி தான் இன்னைக்கு காப்பாற்றி அவர் ஆட்சியில் உட்கார வச்சிருக்குது.
ஆமா.
அந்த கட்சி தான் இன்னைக்கு காப்பாற்றி ஆட்சியில் உட்காந்துருக்கு. அப்படிங்கும்போது இன்னைக்கு மலாய்க்காரர்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்க.
ம்.
மலாய்க்காரர்கள் பலம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நிறைய நாலு பேர் பாஸ்காரன் இருந்தோம் இந்த நாட்டில் வந்து இன்னைக்கு முப்பது பேருக்கு மேலே பார்லிமெண்ட்ல இருக்கான்.
ம்.
அவன் அடி ஒரு பெரிய கனவுல இருக்கிறான். ஆனால் நமக்கு என்னன்னு சொன்னாக்கா அவனை நம்பி போகிறதோட இவனை நம்பி போகலான்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா அங்கே போனால் இன்னும் மோசமாக போகும்.
ம். ம்.
இனவாதம், இந்த நாட்டில் இனவாதம் இருக்கு. நம்மளுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன் இருக்குது, பெர்லம்பகான் பெர்ஸ்கித்துவான்.
யாரை நம்பி எங்க எனக்கு புரியல எனக்கு.
அதாவது என்னன்னு சொன்னாக்கா, நான் இப்போ கோலாக்குப்பில் கூட என்னன்னா கோலாக்குப்பு இடைத்தேர்தலில் கூட நான் வந்து பக்கத்தான ஆதரவு பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ம். ம்.
உங்கள் இதுலேயும் வந்திருக்கும்.
ம்.
ஏன்னு சொன்னாக்கா அந்த ஒரு சட்டமன்றம், அந்த ஒரு சட்டமன்றத்தில் என்னன்னாக்கா அந்த வீடு உரிமை, வீடு வாக்குறுதி தான் சொன்னாங்க, வீடு கட்டி கொடுப்பாங்கன்ட்டு.
ம்.
ஆனால் இன்ன வரைக்கும் அது வாக்குறுதி.
வாக்குறுதியோட இருக்கு.
ஏன்னா அடுத்த தேர்தல் அதை பயன்படுத்தணும். அடுத்த தேர்தல் வந்துட்ட பிறகு போய் அங்கே ஃபைலிங் அடிப்பான்.
ம்.
முன்னெல்லாம் இப்படி அடிப்பான், அப்படி சுற்றுறான், அதை அடித்து படம் காட்டுவான். ஆகையால் ஏதோ ஒன்று இங்கே சாதிக்கலாம். ஆனால் ஒரு உதாரணம் கிடாவில் எடுத்துக்குவோம். கிடாவில் பாஸ் தான் முழுமையான கண்ட்ரோல். முன் உதாரணம் அவங்க சொல்கிறாங்க இந்திய பிரதிநிதிக்கு, இந்திய பிரதிநிதிக்கு நீ வந்து போன சட்டமன்ற தேர்தல் நீ வாய்ப்பை கொடுக்கலையே,
ம்.
முழுமையாக சீட்டு கூட நீ இந்தியர்கள் கொடுக்க கிடையாது. இன்னைக்கு உன் கூட பெருசத்து இருக்காங்க, அதில் ஒரு இந்தியரை தேர்ந்தெடுக்கலாம். இன்னைக்கு அந்த தம்பி நம்ம மாய்க்காலேருந்து போனார் புனிதன், அவரெல்லாம் எனக்கு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ம். ம்.
நல்ல இளைஞர், நல்ல துடிப்பு மிக்க இளைஞர். ஆனால் புனிதனை நம்ம கோலக்குப்பில் பார்க்கும்போது அந்த மேடையில் வந்து பாஸோட தலைவர்கள் தான் இருக்காங்க. கிராக்கானை சேர்ந்த ஒரு சீனனை கொண்டு போய் வச்சுட்டானுங்க.
ம்.
ஆனால் தமிழனுக்கு அங்கே இருக்குன்னு அப்பயே கேட்டேன், அந்த கூட்டத்திலே கேட்டேன், மன்னாடா வக்கீல் இந்தியா கொஞ்சம் சலசலப்பாச்சு.
ம். ம்.
அப்போ இன்னைக்கு அவங்க வந்து என்னன்னாக்கா அவங்க எஜெண்டா என்னன்னாக்கா இந்த படத்தெல்லாம் பார்த்துட்டானுங்க. எப்படி இந்தியர்கள் மஇகா இவ்வளோ அம்னோ மாசிசா காலத்தில் அம்னோ எப்படி மாய்க்காவை பயன்படுத்துனுச்சு, இந்தியர்கள் எப்படி பயன்படுத்துச்சு, இந்த படத்தெல்லாம் அவங்களும் இங்கே இருந்தவங்க தானே. அந்த ட்ராமா பார்த்தனால இன்றைக்கு அவங்களும் அதே தான். இன்றைக்கி நேற்று ஒரு பேட்டி உளுஸ்லாங்கூரில் அந்த மார்க்கெட் பிரச்சனை வச்சு அடி அடின்னு அடிச்சனால மஜ்லிஸே ஒய்டிபியே நேராக அந்த மார்க்கெட்டில் இறங்கி இன்றைக்கி அந்த பிரச்சனையை சுமூகமாக சேர்த்து கொடுக்குறாங்க. அந்த சம்மந்தப்பட்ட சீனருக்கு மேஜையும் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஓகே.
அப்போ நான் பார்லிமெண்ட் மெம்பர் வந்து நேற்று பேட்டி கொடுக்குறேன், இதேமாதிரி ஒரு காணொலியில் பேட்டி கொடுக்கும்போது நான் டைப் பண்ணி அனுப்புகிறேன். நீ வந்து பெருந்தொகான் அன்வார் கொடுக்கலன்ற, இதுக்கு முன்னே நீ என்ன தொழில் செஞ்ச, நீ உன் பிள்ளை படிக்கணும் இதெல்லாம் சொல்லணும். இன்றைக்கி நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தாராளமாக அலவன்ஸ்லாம் சேர்த்தா இருபத்தி ஏழு முப்பது வருது. இன்றைக்கி செனட்டரே முப்பதாயிரம் வழி வாங்குறாங்க வாங்குறாங்க. ஆனால் செனட் சபை வந்து இந்தியர்களுக்காக குரல் கொடுக்குதா அப்படின்னு சொன்னாக்கா கிடையாது. நாடாளுமன்றத்தில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்கனாக்கா இந்த கலைவாணர் நான் இப்போ சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற நான் தெருவில் போய் கத்த வேண்டியதாக இருக்குது. ஆனால் இது மன திருப்தியாக இருக்குது,
ம். மன நிறைவா இருக்கு உங்களுக்கு.
மன நிறைவாக இருக்குது. இன்றைக்கி ராத்திரி போய் தூங்கும் போது நிறைய பேர் சொல்லுவாங்க, டத்தோ என்ன நீங்கள் குண்டர் கும்பல் அதெல்லாம், ஏன்னா என்னோட பேக்கிங்கும் ரொம்ப நல்ல பேக்கிங் இல்லை சரிங்களா. ஆகையால் எது வந்தாலும் நடக்கணும்னா நடக்கும், நடக்காதுன்னா நடக்காது.
ம்.
ஆகையால் அந்த தருணத்தை துணிஞ்சு நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் மன திருப்திக்கு.
நல்லது நல்லது. உங்கள்கிட்ட நீங்க நீங்க செஞ்ச போராட்டங்கள், நீங்க செஞ்ச சவால்கள் குறித்து நிறைய பேசணும். பட் ஆனா வந்து நம்ம நிகழ்ச்சி வந்து முப்பது நிமிடம் தான்.
ஆமாம்,
அதனால வந்து இதோட நம்ம வந்து நம்மளுடைய இந்த நேர்காணல் நெத்தி அடி முடிச்சோம்.
சரி சரி.
நெத்தி அடியில முதல் முறையா வந்து நான் குறைவா பேசி எதிரில் இருக்கிறவங்க ரொம்ப அதிகமா வந்து பதில் கொடுத்ததுன்னா வந்து அதுதான் நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க.
ஓய்யோ அப்படிங்களா,
ரொம்ப நன்றி. வாய்ப்பு இருந்தா நம்ம கண்டிப்பா மீண்டும் சந்திப்போம்.
மிக்க நன்றி. நான் ஏதாவது உங்களுக்கோ இல்லை பொதுமக்களுக்கு மனம் வேதனைப்படுற மாதிரி ஏதாவது பேசியிருந்தால் இரு கரம் கூப்பி அதை தவிர்க்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி எனக்கு இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு.
நன்றி. இன்று நமது நெத்தியடி அரங்கில் டாக்டர் கலைவாணர் அவர்கள் வந்திருந்தார். மிக முக்கியமாக சமூக சேவையில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டவர். அவருடைய பின்புலம் என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் தற்போது நீங்கள் சோசியல் மீடியா சமூக ஊடகத்தில் வலம் வந்தாலே அவர் இல்லாத நாள் என்பது மிகவும் குறைவாக இருக்கின்றது. நாள் காட்டியில் ஒவ்வொரு நாளும் வருகின்றார், ஒரு ஒரு பிரச்சனைகள் குறித்து பேசுகின்றார். மக்கள் எதிர்நோக்கும் சிக்கல்கள் தமக்கு நிகழ்வதைப் போல அந்த இடத்தில் களமிறங்கி களத்தில் பிரச்சனையை களைய வேண்டும் என்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய பயணம் தொடரட்டும். வேற யாரையாவது அழைத்து வருவோம். மீண்டும் நெத்தியடியில் நெத்தியடியான கேள்விகளை முன்வைப்போம். உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.